கவனம் எல்லோரையும் கவனிக்க வைத்தது, எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்தது. பொதுவா காமராஜர் ஒண்ணு சொல்லுவார், நேரம் தவறாமை என்னும் கருவியை பயன்படுத்துபவன் எப்போதும் கதாநாயகன் தான் என்று சொல்லுவாராம். இதை நான் ஏன் இந்த நேரத்தில் சொல்றேன்னா, நான் இன்னைக்கு காலதாமதமாக தான் வந்தேன். ஆனா எனக்கு முன்னாடி அரிமாவா கந்தசாமி ஐயா அவர்கள் நேரம் தவறாமல் அவருடைய வரவேற்புரையை நிகழ்த்தினார். அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் உருவ உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அதே போல நான் மூன்று அல்லது நான்கு நிமிடங்கள் அப்படின்னு ஒரு எல்லையை வ- வரையறுத்தது நம்ம ஆளுங்களை பத்தி தான் நமக்கு தெரியுமே. நம்ம இப்படி சொன்னாதான் ஒரு எட்டு நிமிடமா எட்டு நிமிடத்துக்குள்ள முடிப்பாங்க அப்படின்னு, வேற ஒன்றும் இல்லை. ஆனாலும் சரியான குறித்த நேரத்துக்குள்ள நல்லதொரு கவன ஈர்ப்பு கதையை அளித்த என்னுடைய குரு திருமிகு முகிலை ராஜபாண்டியன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பதினோரு நிமிஷம் பேச.
அடுத்ததாக அருமை சகோதரி இள சாந்தா அம்மையார் அவர்களை கதைக்களத்திற்கு கதை கூற அழைக்கிறேன். பாட்டி கதை கேட்டிருக்கிறோம், இன்னைக்கு நான் எங்க அக்கா கதையை கேட்க போறேன். வாருங்கள் அக்கா.
அனைவருக்கும் வணக்கம். கைவிளக்கேந்திய காரிகை. ஏ சுப்பு, எந்திரு, பள்ளிக்கூடத்துக்கு போகணும் என்று தூங்கும் குழந்தையை எழுப்பினார் ராமு. லக்ஷ்மி தம்பதியருக்கு ராமு லக்ஷ்மி தம்பதியருக்கு நான்கு குழந்தைகள். மூத்தவள் சுப்புலக்ஷ்மி, படிப்பில் படிச்சுட்டி. ராமு பள்ளிக்கூட ஆசிரியர். அவர் மனைவி குடும்பத் தலைவியாக இருந்தாலும் அவருக்கும் படிப்பில் அதிக ஈடுபாடு. தன்னுடைய குழந்தைக்கு கல்வி அறிவை கொடுக்க வேண்டும் என்பதை விருப்பமாக கொண்டவர். எனவே தன் மூத்த மகள் சுப்புலட்சுமி என்கிற சுப்புவை ஆங்கில வழி கல்வியில் சேர்த்து படிக்க வைத்தார். அக்காலத்தில் பெண்கள் பருவம் எய்வதற்கு எய்துவதற்கு முன்பே அவர்களுக்கு திருமணம் முடித்துவிடும் வழக்கம் நடைமுறையில் இருந்தது. ராமுவின் அக்கா பத்மா ஜமீன்தார் ஒருவரை திருமணம் செய்தவர். கொஞ்சம் பணப்பசை மிக்கவர். ராமுவிடம், உன் பெண்ணை என் மகனுக்கு திருமணம் முடித்துவிடு என்று தினமும் நச்சரித்துக் கொண்டே இருப்பார் அக்கா. சுப்பு படித்துக் கொண்டிருக்கிறாள், சிறிது காலம் ஆகட்டுமே என்றார் ராமு. ஆறு குழந்தைகள் உனக்கு, காலாங்காத்தால திருமணம் செஞ்சு முடிச்சாதானே மற்றவங்களையெல்லாம் கரையேற்ற முடியும், சீக்கிரம் வேலையப்பாரு என்று தம்பிக்கு சகோதரனுக்கு அறிவுரை வழங்கினார். அக்காவின் பேச்சை தட்டாமல் திருமணத்திற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன.
அப்பா, எனக்கு கல்யாணம் வேண்டாம்பா, நான் படிக்கிறேன் என்று கெஞ்சினாள் சுப்பு. நான் என்ன செய்யம்மா, திருமணம் முடிந்த பிறகு நீ படியேன் என்றார் அப்பா. வேண்டாம்பா, அத்தை கோவப்படுவாங்க, படிக்க அனுப்ப மாட்டாங்க, எனக்கு வேண்டாம்பா கல்யாணம் என்று அழுதார் சுப்பு. குழந்தையின் அழுகையை கண்டு லக்ஷ்மி, ஏங்க நீங்க உங்க அக்கா கிட்ட கொஞ்சம் பேசித்தான் பாருங்களேன் என்று மகா மகளுக்கு சிபாரிசு செய்தாள் பத்மா. ராமு, சரி நீ போய் சட்டையை எடுத்துக்கிட்டு வா, நான் அக்கா வீட்டுக்கு சென்று கேட்கிறேன் என்றார். அவருக்கும் மகள் படிக்க வேண்டும் என்ற ஆசையின் காரணமாகத்தான் அக்கா வீட்டிற்கு உடனே புறப்பட்டார். மேல தெருவில் இருந்த அக்கா வீட்டிற்கு சென்ற ராமு, அக்கா அக்கா என்றார். வாடா வாடா ராமு, நானே புறப்பட்டு உங்க வீட்டுக்கு வரணும்னு இருந்தேன், பத்திரிக்கையெல்லாம் அடிச்சாச்சு, உனக்கும் சேர்த்து நானே அடிச்சிட்டேன், அதான் கொண்டு வந்து கொடுக்கலாமேன்னு இருந்தேன், அதுக்குள்ள நீயே வந்துட்டியா, சரி சொல்லு என்ன செய்தி என்றாள் பத்மா. பேச வந்ததை மென்று வாய்க்குள்ளேயே தள்ளி, ஒண்ணுமில்லைக்கா, மாப்பிள்ளைக்கு சம்மதமான நானே ஒரு வார்த்தை கேட்டுட்டு போகலாமேன்னு வந்தேன் என்று இழுத்தார் ராமு. அதெல்லாம் சம்மந்தம் தான், நீ இரு சும்மா, அவனை கூப்பிடுறேன். கோபு, டே கோபு, மாமா வந்திருக்கார் பாரு என்று அலறினாள் பத்மா. லொக்கு லொக்கு என்று இரும்பிக் கொண்டே தடுமாறியபடி வந்தான் கோபு. வணக்கம் மாமா. என்ன கோபு, உடம்பு சரியில்லையா என்று பாசத்துடன் கேட்டார் ராமு. ஆமா மாமா, மூணு மாசமாவே ஒரே சளி இருமல், நிக்கவே இல்லை என்று லொக்கு லொக்கு என்று இரும்பினான். டாக்டர் கிட்ட போனியாப்பா? ஆ, மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்தாரு, ரத்தம் சளி எக்ஸ்ரே டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டோம், ஆனாலும் இந்த சளி மட்டும் போகவே இல்லை, இரும்பலும் நிக்கல என்றபடி லொக் லொக் என்று இரும்பினான். அதற்குள் பத்மா காஃபியுடன் வந்தாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, கொஞ்சம் நெஞ்சு சளி, கஷாயம் குடித்தா சரியாகிவிடும் என்றாள் பத்மா. ஆமா ஆமா, இதையே மூணு மாசமா சொல்றா. அம்மா மாமா கொஞ்சம் என்னன்றதான் பாருங்களேன் என்றான் ரா கோபு. அக்கா வேணான்னா கல்யாணத்தை கொஞ்ச நாள் தள்ளி வைக்கலாமா? சுப்புவும் படிக்கட்டுமே, கோபுவும் படிக்கட்டுமே என்றான் ராமு. ஆமா மாமா, எனக்கும் இப்ப வேணாம், நான் படிச்சு பெரிய ஆளா மாறணும், பிறகு பார்த்துக்கலாம் என்றான் கோபு. இருடா, அது அது காலாகாலத்துல நடக்கணும். தம்பி அவன் சின்ன பையன், நீ பத்திரிக்கை எடுத்துக்கிட்டு போ, கோயிலுக்கு போய் பத்திரிக்கையை வச்சு பூஜை செய்த பிறகு கொடுக்கலாம் என்றான் பத்மா. பத்மாவின் பேச்சுக்கு மறு பேச்சு எது? அமைதியாக பத்திரிகையை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வந்தான் ராமு. பிறகு பத்மாவின் விருப்பப்படியே திருமணம் முடிந்தது. சுப்பு தன் அத்தையிடம், அத்தை, நான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், போகவா என்று செல்லமாக கேட்டாள். ஆ, அதெல்லாம் கூடாது. கல்யாணம் ஆன பிறகு புகுந்த வீடு தான் உனக்கு கோவில், பள்ளிக்கூடம் எல்லாம். ஒழுங்கா கோபுக்கு தேவையான வேலைகளை செய்து வை என்றாள் பத்மா. ஆறு மாதத்துக்குள்ள கோபுவின் உடல்நிலை மோசமானது. ஒரு நாள் இரவு இறந்தே போய்விட்டான். காசநோய் என்று மருத்துவர்கள் கூறினர். பனிரெண்டு வயதில் இளம் விதவையானாள் சுப்பு. மகளின் நிலையைக் கண்டு கலங்கிய ராமு மீண்டும் அவள் வாழ கல்வி துணை புரியும் என்று பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பினார். ஆனால் போகக்கூடாது என்று தடுத்தாள் பத்மா. கைம்பெண்கள் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, அவளை யார் பாதுகாப்பது என்று சண்டையிட்டாள். அக்கா, நான் திருமணம் வேண்டாம் என்றேன், நீ கேட்கவில்லை. சுப்புவும் வேண்டாம் என்றாள். ஏன் கோபுவும் வேண்டாம் என்றான். உன் விருப்பப்படியேதானே கல்யாணம் முடிந்தது. இப்ப என்ன ஆச்சு பார்த்தாயா? இனி எனக்கு பிறகு அவளுக்கு துணையாக இருப்பது யாரக்கா? அவள் வாழ்க்கை இப்படியே நான்கு சுவருக்குள் அடங்கி போக வேண்டுமா? அந்த குழந்தை முகத்தை பாரக்கா என்று அழுதான் ராமு. இல்லடா, விதவை வெளியே அனுப்பக்கூடாது. நாளைக்கு அவள் வெளியே சென்றால் எல்லோரும் ஏசுவார்கள். அது மட்டுமல்ல, அவள் பாதுகாப்பு பெரும் சிக்கலை தரும் என்று அழுதாள் பத்மா. அத்தை, நான் படிக்க போகட்டுமா என்று மீண்டும் மீண்டும் கெஞ்சிய மருமகளை, சரிப்போ, ஆனால் நீ வெளியே செல்லும் பொழுது வெள்ளை ஆடையைத்தான் அணிந்து போக வேண்டும், நகை அணியக்கூடாது, தலைமுடியை பின்னல் இடக்கூடாது என்று வரிசையாக கட்டளைகளை இட்டாள். எத்தனை இடர்பாடுகள் ஏற்பட்டாலும் என் மகளை பள்ளிக்கு கல்வி கற்க அனுப்புவேன் என்று உறுதியுடன் இருந்தார் ராமு. பத்தாம் வகுப்பில் மாவட்ட அளவில் முதல் மதிப்பெண் பெற்றாள் சுப்பு. மேற்கொண்டு பனிரெண்டாம் வகுப்பிலும் முதல் மதிப்பெண்ணை பெற்றாள். மேற்படிப்பு படிக்க கல்லூரிக்கு சென்னைக்கு செல்ல வேண்டும். சென்னையில் தனியாக தங்கி எப்படி படிப்பாள் என்று கவலை பெற்றோருக்கு ஏற்பட்டது. ஆனால் அவள் அத்தை, நான் துணைக்கு வருகிறேன் உன்னுடன், நீ படித்து முடிக்கும் வரை நானும் உன்னுடனே இருக்கிறேன் என்றாள். பத்மா சுப்புலட்சுமியுடன் புறப்பட்டு சென்னைக்கு வந்தாள். கல்லூரி படிப்பை முடித்தாள். சுப்புலட்சுமி மாநில அளவில் முதல் பட்டதாரி பெண் என்ற பெருமை பெற்றாள். பின்பு ஆசிரியர் பட்டய படிப்பை முடித்து அரச பள்ளியில் ஆசிரியராக பணியில் சேர்ந்தாள். கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்றுள்ள கெடும் என்று குறளுக்கேற்ப அத்தை அவர் இறுதி வரை வாழ்நாள் முழுவதும் தன்னுடனே வைத்து காத்தாள் சுப்பு. தான் பணியில் சேர்ந்த பிறகு என் போன்ற கைப்பெண்களின் வாழ்க்கையில் ஒளியேற்ற வேண்டும் என்ற உறுதியேற்று தன் வருமானத்தில் ஒரு பகுதியை கைம்பெண்களின் ஆதரவற்ற பெண்களுக்காக பள்ளிக்கூடத்தையும் அவர்கள் தங்குவதற்காக விடுதியும் கட்டி அவர்களுக்காகவே வாழ்ந்தாள் சுப்புலு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரியும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பதற்கேற்ப இன்றும் என்றும் தெய்வமாக வாழ்கிறாள் சுப்பு.
இந்த கதை வந்து பரிசு பெற்ற கதை. ஆறாயிரம் ரூபாய் முதல் பரிசு பெற்ற கதை என்று உங்களிடம் நான் படித்து காட்டுகிறேன். என்னுடைய கதை. நன்றி.
இங்கேயும் பரிசு கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க, இங்கேயும் பரிசு கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க, அதனால நைஸாக சொல்லிட்டீங்க.
கைவிளக்கேந்திய காரிகை நன்றாக அனைவருக்கும் ஒளி விளக்காகிய கல்வியை எடுத்து தந்து சென்றாள். இந்த கதையை கேட்கும்போது எனக்கு ரெண்டு விஷயம் ஞாபகம் இருந்தது. ஒன்று, காமராஜர் சொன்னது, நேற்று இன்று நாளை முக்காலத்தையும் நாம் உணர வேண்டும். நாம் உணர்ந்தால் மட்டும் போதாது, வாலிப வயதினருக்கும் அதனை நன்றாக உணர்த்த வேண்டும் அப்படின்னு காமராஜர் சொல்லியிருக்காராம். அதோடு மட்டும் சொல்லல, சுதந்திரம்னா என்ன? அதுல அவர் சொல்லும்போது சுதந்திரம்னா பயம் இல்லாம வாழ்றது. யார் பயம் இல்லாம வாழணும், எப்படிப்பட்ட பயம் இல்லாம வாழணும் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் பிறருக்கு பயப்படாம வாழணும் அப்படின்னு சொல்றாரு. அதுல அவரே இன்னொரு கருத்தையும் சொல்றாரு, பயம் இல்லாம வாழணும்னு நினைச்சா என்ன பண்ணணும்னா எல்லோரும் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இதுவும் காமராஜருடைய பொன்மொழிகள் தான். ஆக மிக சிறந்த கைவிளக்கேந்திய காரிகையை எங்களுக்காக விட்டு சென்ற சகோதரி இள சாந்தா அம்மையார் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக நல்லதொரு கதை தருவார் இந்த தாத்தா என்ற போக்கிலே எங்களுடைய தாத்தா ஹரிகோ ஐயா அவர்களை அனைவரின் கரவொலியோடும் கதைக்களத்துக்கு அழைக்கின்றேன்.
அக்காவின் கதையை கேட்ட தெய்வ கணபதி அவர்களுக்கு தம்பி ஒரு கதை சொல்ல வந்திருக்கிறேன். இந்த தம்பியின் கதையை கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் எழுதிட்டு வரல, மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு கதையை தான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட இது என் சொந்த கதை தான். கை இரண்டு கைகளிலும் பை நிறைய சாமான்களை பொருள்களை வாங்கி கொண்டு முருகன் ஸ்டோரில் வாங்கிட்டு கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் அவைகளை சுமக்க மாட்டாமல் சுமந்து கொண்டு வீட்டுக்குள்ளே சென்றேன். சென்று விட்டு, கீதா, நீ கேட்ட சாமான்களெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், சரியா இருக்கா என்று பார் என்று அவைகளை கொடுத்து விட்டேன். கிட்டத்தட்ட கால் மணி நேரம் கொளுத்தும் வெயிலே வந்ததால் அப்படியே ஒரு காப்பியும் கொண்டு வந்து கொடு என்று கேட்டேன். அந்த சாமான்களை எல்லாம் வாங்கி பார்த்த என் மனைவி, பத்து சொன்னால் நாலு தானே வாங்கிட்டு வருவீங்க, இல்லையே எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேனே அப்படின்னு. இல்லை பாருங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு முக்கியமான ரெண்டு வாங்கலையே என்ன என்று கேட்டேன். புளியும் மிளகாயும் இல்லையே, புளியும் மிளகாயும் இல்லாமல் எப்படி சமைப்பது?
அப்படியானால் உடனே போய் வாங்கிட்டு வந்துடுறேன். அவளுக்கே என்னை பார்த்த உடனே மிகவும் பரிதாபமாக இருந்தது. வேண்டாம் வேண்டாம், மாலையில் போய் வாங்கிட்டு வாங்க போகும். நான் சொன்னேன், காலையில் இவ்வளவு வெட்டி கொளுத்துகிறது வெயில், மாலையில் நிச்சயமாக மழை வரும் போல் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் வராது, நீங்கள் மாலையில் வாக்கிங் போவீங்க இல்லையா, அப்போ வாங்கிட்டு வாங்க போகிறோம். அந்த கதைக்கு நான் தலைப்பு சொல்ல மறந்து விட்டேன் இல்லையா, பாட்டா குடை. பாட்டா என்றால் எங்கள் ஊர்லெல்லாம் தாத்தான்னு அர்த்தம். ஆகவே தாத்தா குடை என்று வைத்துக் கொள்ளலாம். மாலை வந்தது. சரி, அப்படியே காலையில் விட்டு போன அந்த இரண்டு பொருளையும் வாங்கிக்கொண்டு அப்படியே ஏரிக்கரையிலே ஒரு சுற்றி சுற்றி விட்டு வரலாம் என்று கிளம்பினேன். கிளம்பும் பொழுது அப்பொழுது சிறு தூறல் போட ஆரம்பிச்சது, இப்போ போட்ட மாதிரி. அது கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் வலுத்தது. அப்போ நான் சொன்னேன், புளியும் மிளகாயும் நாளைக்கு போருமா? இல்லையே, நாளைக்கு கொஞ்சம் கூட இல்லை, இப்போ எப்படியாவது வாங்கிட்டு வரணும். சரி, அப்படியானா அந்த குடையை எடு. எந்த குடையை என்று கேட்டார்கள். அந்த ஜோஸ் குடை எர்ணாகுளத்தில் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா? எர்ணாகுளம் கேரளாவில் எப்பொழுதுமே குடையெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும், ஏன்னா எப்பவும் மழை பெய்யக்கூடிய. அந்த ஜோஸ் கடையில் வாங்கிட்டு வந்தோமே, அந்த ஜோஸ் குடையை எடு. அதை நம்ம பேரன் ராகவ் முந்தான வாழ்ந்துருந்தான், அவன் எடுத்துகிட்டு போயிட்டான். சரி, அப்போ நீலக்குடையாவது எடு. அதையும் பிரணவ் வந்தான், அவன் எடுத்துகிட்டு போயிட்டான். சரி, அதுதான் வேண்டாம், எல்லாம் முன்னால் வாங்கியிருந்தோமே, அந்த லேடிஸ் அம்பர்லையாவது எடு அப்படின்னு. அந்த அதை நேற்று என்னுடைய ஃப்ரெண்டு சகுந்தா வந்திருந்தா, அப்போ மழை பெஞ்சுது இல்லையா, அப்போ கொண்டு வந்து இன்னைக்கு கொண்டு வந்து தரேன்னு சொல்லியிருக்கிறா. ஆக மொத்தம் எந்த குடையும் இல்லையா, நான் எப்படி வெளியில போவது? ஒரு சின்ன ஒரு நமுட்டு சிரிப்பு சிரித்தாள் என் மனைவி. உங்க ஃபேவரட் குடை இருக்குது. ஃபேவரட் குடை, அவனுக்கு ரொம்ப விருப்பமான குடை அங்கே ஓரமாக இருக்குது பாருங்க. அங்கே பார்த்தேன், என்னுடைய தாத்தாவினுடைய குடை அங்கே உட்கார்ந்து கொண்டிருந்தது. எனக்கு வயசு எழுபத்தி ஏழு, அந்த குடைக்கு வயது தொண்ணூறு. எங்கள் தாத்தா வாங்கி எங்கள் அப்பாவுக்கு கொடுத்து, எங்கள் அப்பாவினுடைய ஒரு என்ன சொல்லுவாங்க சீர் வரிசையாக என்னிடத்திலே வந்திருக்கிறது. ஆனால் அந்த குடையை பார்த்த உடனே என்னுடைய மனம் அப்படியே பின்னோக்கி சென்றது. எங்கள் ஊர்லலாம் உண்டு குடையில் மூணு வகை. அரை குடை என்பது லேடிஸ் அம்பர்லா என்று சொல்வார்கள் இப்பொழுது. இப்போல்லாம் தான் மூணு த்ரீ ஃபோல்டு ஃபோ டூ ஃபோல்டுலாம் வந்திருக்குது. மூன்று மடிப்பு ரெண்டு மடிப்பு குடைகள். அப்போல்லாம் லேடிஸ் அம்பர்லா என்று சொல்லக்கூடிய அரைக்குடை ஒன்று, அடுத்தது முக்கா குடை என்று உண்டு, மூணாவது ஒரு குடை உண்டு முழு குடை என்று. அந்த முழு குடைன்னு வாங்கினீங்கன்னா சும்மா அப்படியே இந்த இடத்துல ஒரு பத்து பேர் நிற்கலாம், அவங்களை கூட அது தங்கும், அவ்வளவு பெரிய குடையாக இருக்கும்.
எங்கள் அந்த குடை தான் இருந்தது. அது ஞாபகார்த்தமாக வைத்தது. அந்த குடையை பார்த்தவுடன் எனக்கு ஞாபகம் வந்தது. இதே மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நடந்தது, ஐம்பத்தி ஒன்பதில் நடந்ததே. அப்போ எனக்கு பதிமூணு வயது. ஆரல்வாய்மொழி ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதே மாதிரி காலையில் ஒரு நாள் நான் கிளம்புகிறேன். பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பும்போது இதே மாதிரி கேட்டேன், அம்மா அன்னைக்கு பார்த்து வீட்டு கணக்கெல்லாம் செய்து முடிப்பதற்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. உடனே அம்மா அவசர அவசரமாக எழுதிவிட்டு, அம்மா டிஃபன் ரெடியான்னு கேட்டேன். அம்மா கொடுத்து தேசி சாப்பிட்டு இரண்டு தோசைகளை நான் கொடுத்தேன். சாப்பிட்டு அப்படியே எடுத்துக்கொண்டு குடையை எடுக்க போனால் என் குடையை காணோம். அப்பா அம்மா என்னுடைய குடையை காணோம், ஸ்கூலுக்கு போன நேரம் ஆயிடுச்சு. ஏ அந்த குடையை இதே வார்த்தையை தான் அம்மா அன்னைக்கு அன்றைக்கு என்று மனைவி சொன்னால் அன்னைக்கு அம்மா சொன்னாங்க. ஏ அது அப்பா எடுத்துகிட்டு போயிருக்காருடா. அப்படியா? இன்னொரு மா இன்னொரு குடை, கருப்பு குடை, இன்னொரு லேடிஸ் நம்பர்ல இன்னொன்று உண்டு, அது எங்கே? அது அண்ணன் எடுத்துகிட்டு போயிருக்காரு, காலேஜுக்கு போகிறதுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அப்போ நான் எதை தான் எடுத்துகிட்டு போகிறது? இன்றைக்கு கேட்ட அதே கேள்வியை கேட்டேன். அப்பொழுது காட்டினா, உங்கள் தாத்தாவோட கூட அங்கே ஞாபகார்த்தமாக இருக்கேன், அதை எடுத்துக்கொண்டு போயிட்டு. அதை பார்த்த உடனே என்னுடைய மூச்சே நின்று விட்டது. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, அப்போதுதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் சினிமா வந்திருந்த நேரம். மானம் இழந்து விடவில்லைடா மரத்தமிழனுக்கு என்ற ஒரு வசனம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. இந்த கொடையை மட்டும் நான் ஸ்கூலுக்கு கொண்டு போனேன்னா, இதை கொண்டு போனால் என்னென்ன காட்சிகள் அரங்கேறும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பொள்ள அப்படியே பயந்துட்டு போனேன். இல்லை, வேறு வழி இல்லை, இந்த கொடை தான் இருக்குது, மழை வேறு நல்லா பெய்யுது, ஸ்கூலுக்கு போகிறதுனா போ, இல்லாட்டி விடுன்னு. ஸ்கூலில் ஒன்று, நான் வகுப்பிலே முதல் அல்லது இரண்டாவது வகுப்பை வரக்கூடிய மாணவன். ஆகவே ரொம்ப தயக்கத்தோடு அந்த பத்து பேர் செல்லக்கூடிய கொடையை நான் மட்டும் பிடித்து கொண்டு, எங்கள் அப்பா சொல்லுவாங்க, இது நல்லா டஃபேட்டா சில்க், யூரோப்பியன் சில்க், அந்த கொடை, அதில் கம்பி ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா பெல்ஜியம் கம்பி, அது உடையவே செய்யாது. அந்த மரம் இருக்குதே ஆச்சா மரம், ஃபஸ்ட் கிளாஸ் மரம். இந்த கொடை எத்தனை வருஷம் ஆனாலும் அது ஒன்றுமே ஆகாது. அந்த கொடையை பாரு, அதில் எந்த ஒரு சின்ன துளி கூட இருக்காது, ஓட்டையே விழுந்திருக்காது பாத்தியா அப்படிம்பாங்க. அந்த கொடை தான் இன்றைக்கும் அது குடையாமல் அப்படியே இருந்தது. அந்த ஐம்பத்தி எட்டில் அதை கெட்டியாக பிடித்து கொண்டு அப்படியே பயந்து கொண்டே ஸ்கூல் வாசலில் போனேன். என் கிளாஸில் சொக்கலிங்கம்னு ஒருத்தன், அவன் தான் கிளாஸ் லீடரு. ஆனால் ஏன்னா எனக்கு நான் அப்போ பதிமூணு வயசு, அவனுக்கு பதினேழு வயசு. அவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேஸ்மெண்ட் போட்டு ஒவ்வொரு வகுப்புலேயும் ரெண்டு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் இருந்து வந்திருக்கிறவன். ஆனால் கில்லாடி பொல்லாதவன், எங்கள் தெருவில் தான் இருக்கிறான். அவனை நினைத்தேன், அவன் கூட இருக்கக்கூடிய ஆறுமுகத்தை நினைத்தேன், கூட இருக்கக்கூடிய சங்கரநாராயணன் நினைத்தேன். இவர்களெல்லாம் நினச்சி பயந்துக்கிட்டே கிளாஸுக்குள்ளே போனேன், ஸ்கூலுக்குள்ளே கழித்தேன். முதல்ல கேட்டை தாண்டி உள்ளே போனால் நீளமான ஒரு புல்வெளி, அங்கே தான் பள்ளிக்கூடத்து நிகழ்ச்சிகளெல்லாம் காலையில் இறை வணக்கம் கூட்டமெல்லாம் நடக்கும். அப்படியே மொள்ள குழை மழை பெய்து கொண்டே இருக்கிறது. யாருக்கும் தெரியாமல் எப்படியே உள்ளே போயிடணும் அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போகிறேன். டேய் தாத்தா வர்றாருடா அப்படின்னு வருது. பார்த்தா என்னுடைய வில்லன் சொக்கலிங்கம் அங்கே நின்று கொண்டிருக்கிறார். தாத்தா எங்கே வந்தீங்க? உங்கள் பேரனை பார்க்கவா? எந்த கிளாஸில் படிக்கிறான்? என்னுடைய சப்த நாடியும் அடங்கி விட்டது. அந்த நேரத்தில் அப்பாவை திட்டினேன், அம்மாவை திட்டினேன், அண்ணனை திட்டினேன், இந்த குடையெல்லாம் எடுத்துகிட்டு போய் இந்த குவாட்டா குடையை மட்டும் எனக்கு கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிற பையன் அப்படியே போனேன். அடுத்தது இன்னொருத்தன் வந்தானே, தாத்தா பேரனை மட்டும் பார்க்க வரலடா, நம்ம எல்லாம் பார்த்து ஏதோ குடு சொல்ல வந்திருக்கிறாரு. என்ன தாத்தா சொல்ல போறீங்க? எல்லாரும் என்னுடைய வகுப்பு தோழர்கள் தான். இந்த இடத்துல என்ன அவங்க ஒரு வழி பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. கொஞ்சம் எல்லாவற்றையும் விட அப்படி கொஞ்சம் வலது பக்கமாக திரும்பி பார்த்தேன். அங்கே என்னுடைய கிளாஸில் படிக்கக்கூடிய ஃபமீலா பிரேமாவதி, ராஜகுமாரி, சுகுமாரி, இப்படி நாலைந்து பெண்கள் நின்று கொண்டு ஒரு நமுட்டு சிரிப்பு சிரித்து கொண்டு என்னை ஒரு கிண்டலாக பார்த்து கொண்டிருந்தார்கள். என்னையும் என்னுடைய பாட்டாக்குடையையும். எனக்கு அன்றே என்னுடைய உயிர் அந்த இடத்திலே போய்விடாதா என்ற ஒரு பயங்கரமான ஒரு கனவு எண்ணமெல்லாம் வந்து கண்ணிலே தண்ணீர் ஒழுகிக்கொண்டு தாரை தாரையாக விட்டுக்கொண்டு எப்படியோ குடத்தை குடையை மடக்கி கொண்டு போகலாம் என்று இருக்கும்போது திரும்பவும் சொக்கலிங்கம் விடவில்லை. இன்னும் என்னென்னவோ சொல்லிக் கொண்டிருந்த ஒரு பொழுது நல்ல வேளை எங்களுடைய வகுப்பாசிரியர் எட்வின் அங்கே வந்தார். என்னடா கூட்டம் எல்லாரும் கிளாஸுக்கு போங்கடா அப்படின்னு சொன்ன அவருடைய பின்னாலேயே ஒண்டிக்கொண்டு வகுப்பறைக்கு சென்று விட்டேன். வகுப்பிலே எல்லாருக்கும் குடையை ஒரு ஓரமாக வைத்துவிட்டு அப்படியே உட்கார்ந்து கொண்டிருந்தேன். மாலை வந்தது. மாலை வந்தது. சோ என்று மழை கொட்டோ கொட்டோ என்று கெட்ட ஆரம்பித்து விட்டது. கன்னியாகுமரியில் மழை பெஞ்சா எப்படி மழை பெய்யும்னு அவருக்கு தெரியும், என் முகிலியாருக்கு தெரியும். ஐயா இவங்க இருக்கிறாங்க, மணிமாறனுடைய தகப்பனார் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியும் எங்கள் ஊரில் மழை எப்படி இருக்கும்னு. விடாத மழை, அடாது பெய்தாலும் அடாத மழை விடாது பெய்கின்ற கன்னியாகுமரி மாவட்டத்து மழை. சோ என்று மழை பெய்கிறது. எல்லாரும் அப்படியே நிற்கிறாங்க. குடை எடுத்து வராத சொக்கலிங்கம், ஆறுமுகம் எல்லாரும் அப்படியே நிற்கிறாங்க. நான் அப்படியே என்னுடைய பாட்டாக்குடையை நன்றாக விரித்து கொண்டு என்னுடைய பையெல்லாம் அப்படி எடுத்து பை குத்தகை பையை எடுத்துக்கொண்டு மொல்ல மெதுவாக இறங்க ஆரம்பித்தேன், கெட்டியாக பிடித்து கொண்டு. டேய் டே கோபால், திரும்பி பார்க்கவில்லை முதலில். திரும்பவும் டே கோபால், திரும்பி பார்த்தா சொக்கலிங்கம். நானும் வரேன்டா.
இது பாட்டா கூட இதிலெல்லாம் எல்லா பேரங்கள்லாம் ஏறக்கூடாது. எனக்கு கொஞ்சம் வீம்பு, ரொம்ப வீம்பு பிடிச்சா அவன் அடிப்பான். ஆகவே அதெல்லாம் முடியாது. இல்லடே டே நானும் வரேன்டா, சரி வா. காலையில் மட்டும் அவ்வளோ தூரம் பேசினேன். அடுத்தது சொக்கலிங்கத்தை தொடர்ந்து ஆறுமுகமும் கூட வந்தார். அதைத் தொடர்ந்து சங்கர்நாராயணனும் கூட வந்தார். நடுவிலே குடையை பிடித்து கொண்டு நான் கம்பீரமாக நடந்தேன். பின்னாலேயே இவர்கள் மூணு பேர் வந்தார்கள். கூட வழியில் வரும்போது டிராயிங் மாஸ்டர் ஜான்சன் வேறு வந்தார். டேய் என்னடா, நான் வேறு கொடை மறந்துட்டு வந்துட்டேன். அவருக்கு நடுவுடைய கொடையை வாங்கி கொண்டார். அந்த கொடை நிழலில் நாங்கள் நாலு பேரும் அப்படியே அவர் பின்னாலே நடந்து அந்த வீட்டிற்குள் வந்து சேர்ந்தேன். அந்த குடை கம்பீரமாக அங்கே வைத்தேன். அப்பொழுது பார்த்தேன், அந்த குடை என்னை பார்த்து சொன்னது, என்னையா தாத்தா குடை பாட்டா குடை என்றாய், நான் எப்படிப்பட்ட உதவியை செய்திருக்கிறேன் பார் என்றேன். இன்றைக்கு அந்த குடையை நினைத்து அதை எடுத்து பார்த்தேன். அதே போல் கம்பீரமாக அதை எடுத்துக்கொண்டு முருகன் ஸ்டோருக்கு விரைந்தேன். பாட்டா குடையின் கதை முடிந்தது. இன்னும் பல ஆண்டுகள் அது வாழும். நன்றி.
அருமை ஐயா. முதல்ல நான் சொன்னேன் எங்க தாத்தா கதை சொல்ல வராருன்னு. அவர் தம்பி கதைன்னு சொன்னாரு. ஆனாலும் அது தாத்தா கதையா தான் முடிஞ்சது. நல்லதொரு கதை வழங்கினார். ஆனாலும் அந்த பாட்டா குடை எங்களையும் ஈர்த்து விட்டது. இன்னைக்கு நிறைய பேர் கொடை மறந்து இருந்தீங்கன்னா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, உங்களுக்கு கொடை அவர் ஞாபகப்படுத்தியிருக்காரு. அவர்கிட்ட ஒரு பாட்டா கொடை இருக்கு, போகும்போது பின்னாடியே சேர்ந்து போயிடலாம். எல்லா மக்களிடமும் குறைபாடுகள் மட்டுமல்ல, ஏதேனும் சிறப்பான ஆற்றல்களும் இருக்கவே செய்கின்றன என்ற காமராஜரின் வரிகளை நினைவு கூர்ந்து அழகான பாட்டாக்குடை கதை வழங்கிய கவிஞர் ஹரி கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு அனைவரின் கரவொலியோடும் நெஞ்சார்ந்த மகிழ்ச்சியை தெரிவித்து மகிழ்கின்றேன். இன்றைய கதைக்களம் நிறைவுறுகிறது. வேறு யாரேனும் கதை கொண்டு வந்திருந்தால் வாசிக்கலாம். யாரேனும் இருக்கிறதா? இல்லை. ஆக கதைக்களம் இத்துடன் நிறைவு பெறுகிறது.